Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 தொகுதிகளில் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க போகுது. எந்த தொகுதிகளில் யார் யார் நிற்கிறாங்க வேட்பாளர் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் கூட ஒரு எக்ஸ்க்ளூசிவாக மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த 40 தொகுதிகளையும் யார் யார் எந்தெந்த கட்சி சார்பாக நிற்கிறாங்க, எந்த வேட்பாளர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். நம்மளோட இணைந்திருக்கிறாங்க நந்தா அவர்கள். வணக்கம் நந்தா.
வணக்கம்.
கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன அனலைஸ் மாதிரி பண்ணி எந்த தொகுதியில் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம்.
கள நிலவரம்
முதல்ல வந்து திருவள்ளுவர் தனித்தொகுதி, 4 கட்சியிலேருந்தும் 4 நபர்கள் நிற்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா கூட்டணியில் நிற்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து நிற்கிறாங்க congress பார்ட்டியிலேருந்து. அதுக்கப்புறமாக அதிமுகவில் பார்த்தோம் அப்படின்னா நல்ல தம்பி அவர்கள் நிற்கிறாங்க. bjp சார்பாக பாலகணபதி அவர்கள் நிற்கிறாங்க.
அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது.
ஆமாம், கூட்டணி கட்சிகள் தானே, யாராக இருந்தால் என்ன,
அவங்களுக்குன்னு தனியாக ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல.
ரைட்டு, தேமுதிக நிற்கிறாங்க. நாம் தமிழர்லேருந்து தனியாக நிற்கக்கூடிய ஜெகதீஷ் நிற்கிறாப்புல. இதில் யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்?
4 வேட்பாளர். நாம் தமிழர் அப்படிங்கிறது வந்து ஓட் பர்சன்டேஜ் வேணால் கன்சிடர் பண்ணிக்கலாம். வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இருக்க போகிறது இல்லை. அது அவங்களுக்கே தெரியும். அதனால் பெருசாக ஒவ்வொரு தொகுதியிலையும் அவங்கள பற்றி பேச வேண்டியதில்லை.
அப்போ போட்டியே வந்து 3 பேருக்கு தான்.
3 பேர் தான். இப்போ இதில் வந்து எப்படின்னா பாஜகவுடைய பாலகணபதி ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேஸில் சிக்கி பேர் அடிபட்டவர்.
ரைட்டு,
அவருக்கு அங்கே வாய்ஸ் இல்லை. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேமுதிக கொடுத்துட்டாங்க. இளிச்சவாயன் கிடச்சான் அப்படிங்கிற மாதிரி தள்ளி விட்டாங்க. அங்கே தேமுதிகவுக்கு பெரிய செல்வாக்கு கிடையாது. அதிமுகவுக்கும் வந்து அங்கே கிரவுண்டில் வந்து ஓரளவுக்கு இம்பேக்ட் இருக்குது. ஆனால் அங்கே புரட்சி பாரதம் அதிமுக கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க. அந்த புரட்சி பாரதம் தலைவர் ஜெகன்மூர்த்தி வந்து கேவி குப்பம் எம்எல்ஏ இருக்கார். அவங்க ஒரு சீட் எதிர்பார்த்தாங்க. ஒருவேளை அவங்களுக்கு கொடுத்துருந்தாலோ இல்லை அவங்க இறங்கி வேலை பார்த்துருந்தா அதிமுகவால் ஒரு டஃப் கொடுத்துருக்க முடியும். அதிமுக கேண்டிடேட்டும் இல்லை, தேமுதிக கேண்டிடேட் தான், வேலை பார்க்குறதுக்கு கூட்டணி கட்சிகளும் இல்லை. அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து சசிகாந்த் செந்திலுக்கான ஒரு உறுதியான விஷயம்.
சசிகாந்த் செந்திலுக்கு சாதகமானதாகத்தான் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வடசென்னை தொகுதி, இந்தியா கூட்டணியில் இதுலேருந்து திமுக சார்பாக நிற்க வச்சுருக்காங்க கலாநிதி வீராசாமி அவர்கள். ஏற்கனவே இப்போவும் அவர் தான் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அதிமுக கூட்டணியில் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேல இருக்கிறவங்க தான் நிற்கிறாங்க, ராயபுரம் மனோ நிற்கிறாப்புல. அதுக்கப்புறம் bjp சார்பாக ஆர்சி பால் கனகராஜ் நிற்கிறாரு. என்டிகேலேருந்து அமுதினி ஜெயபிரகாஷ் அவர்கள் நிற்கிறாங்க. வழக்கம் போல் இதுலேயும் என்டிகேவை கடைசியாக வச்சுருவீங்க. மற்ற 3 பேருக்கு நடுவில் இருந்து சொல்லுங்கள்.
பால் கனகராஜ் ரீசெண்டாக தான் வந்து ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஜக இணைஞ்சவர், பார் கவுன்சிலெல்லாம் இது பண்ணவர், வழக்கறிஞர் சங்க தலைவரெல்லாம் இருந்திருக்கார். பட் அவருக்கு இங்கே எட்ஜி கிடையாது. வடசென்னை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கோட்டை. வடசென்னையில் இது வரைக்கும் திமுக ஒரு தடவை தான் தோற்றுருக்கு அந்த தொகுதி உருவாக்கப்பட்டதுலேருந்து. அதுவும் தொடர்ச்சியாக 11 முறை திமுக ஜெயித்த வரலாறுலாம் அங்கே இருக்குது.
ஸ்ட்ராங்கான ஹிஸ்ட்ரி பேஸ் வச்சுருக்காங்க போல.
ராயபுரம் மனோ வந்து முன்னாள் காங்கிரஸ்காரர், இப்போ வந்து வந்திருக்காரு. பெரும்பாலும் இது திமுக வாசம்தான் போகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போது கடைசி ஒரு வாரம் 10 நாள் காலகட்டத்தில் தொகுதியுடைய பொறுப்பாளர் அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபுவுக்கும் கலாநிதி வீராசாமிக்கும் பிரச்சனை. ஆன்டி இன்கம்பன்சி வேறு அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. மழை வெள்ள நிவாரணப் பணிகளை சரியாக திமுக கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால திரு கலாநிதி வீராசாமிக்கு சற்றே ஒரு பின்னடைவு இருக்குது. ஆனாலும் அதையும் மீறி அவர் வெற்றி பெற்றுவார். வாக்கு சதவீதம் மட்டும்தான் குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ராயபுரம் மனோ டஃப் கேண்டிடேட் தான். ஆனால் வெற்றி பெற அளவுக்கு வந்து அவரால் இம்பேக்ட் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதனால இதுவும் கிட்டத்தட்ட கலாநிதி வீராசாமிக்கு தான்.
அடுத்து வந்து மத்திய சென்னை சார்பாக பார்க்கலாம். இந்தியா கூட்டணியில் திமுகவில் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் அவர்கள் நிற்கிறாங்க. அதிமுகவில் கூட்டணியில் தேமுதிகவுக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தசாரதி. அதற்கப்புறமாக BJPயிலேருந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர்லேருந்து கார்த்திகேயன், டாக்டர் கார்த்திகேயன் நிற்கிறாப்புல.
இந்த இடத்துல வந்து வேணால் நாம் தமிழரை பற்றி பேசுவோம். கார்த்திகேயன் ஓரளவுக்கு பரிச்சயமான முகம், நாம் தமிழர் வேட்பாளர்களில் சற்று பரிச்சயமான முகம். அதனால் அவர் வந்து மற்ற நாம் தமிழர் வேட்பாளரோட கொஞ்சம் கூடுதலாக வாக்கு பெறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம்.
ஆனால் இதுலேயுமே ஒரு ட்விஸ்ட் அடிச்சிருந்தாங்களே ஏற்கனவே இந்த வேட்பாளரை நிறுத்துறதுலே, ஃபாத்திமா ஃபர்கானா அவர்களை வந்து நிற்க வைக்கிறதா இருந்து அதுக்கப்புறமா மாறிடுச்சு.
அது மாற்றப்பட்டுச்சு.
ஒருவேளை அவங்க இருந்திருந்தாங்கன்னா இன்னும் வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்திருக்கும்.
ஏன்னா அங்கே வந்து இஸ்லாமியர் பெரும்பான்மை இருக்கிறனால அங்கே வந்து கொஞ்சம் அவங்களுக்கு எட்ஜ் இருந்திருக்கும். ஆனால் அங்கேயும் கிச்சன் கேபினெட் அந்நியார் சொன்னாருன்னு அண்ணன் மாற்றிட்டாரு.
மாற்றிட்டாப்ல.
இங்கே போட்டி வந்து என்ன அப்படின்னா தயாநிதி மாறன் விசஸ் வினோஜ் பி செல்வம் தான். இங்கே வந்து தேமுதிக பார்த்தசாரதி ஆட்டத்திலே இல்லை. தேமுதிகவுக்கு சென்னைக்குள்ளே பெருசாக செல்வாக்கு கிடையாது. பார்த்தசாரதி கிட்ட கையில் காசும் கிடையாது செலவு பண்ணுறதுக்கு. அதிமுக பெருசாக செலவு பண்ணுதா அப்படின்னு தெரியல. தயாநிதி மாறன் சிறுபான்மையினர் ஓட்டு அவங்களுக்கு அசால்ட்டாக கிடைக்கிது. ப்ளஸ் வந்து இங்கே ஏற்கனவே வந்து அவங்க குடும்ப தொகுதி அது அப்படி இருக்கும். ஆனால் வினோஜுக்கு வந்து என்ன அப்படின்னா அவர் ஏற்கனவே துறைமுகமில் போட்டிக்கிட்டு போன வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டிட்டு டஃப் கொடுத்தாரு. இங்கே வந்து நார்த் இந்தியன் ஓட்ஸ் அதிகமாக இருக்குது, ஜெயின்ஸ் ஓட்டு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து ஈஸியாக அவர் கேன்வாஸ் பண்ணுறாரு. அந்த ஓட்ஸெல்லாம் பல்காக அவங்க எடுக்கிறாங்க. பட் மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து திமுக பக்கம் போகும்போது ஏடிஎம்கே வந்து எஸ்டிபிஐக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு டஃப்பாக இருந்திருக்கும், ஒரு எட்ஜ் இருந்திருக்கும். தயாநிதி மாறன் தோக்கடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்
அப்படி இருந்தால் போட்டி NTK விசஸ் அப்படின்னு போயிருந்திருக்கோம்.
இருந்திருக்கலாம். பட் ஆனால் வந்து அதை அதிமுக அந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டாங்க. அதனால் வந்து வினோஜ் பி செல்வம் இரண்டாம் இடத்துக்கு வருவார். வெற்றி வந்து தயாநிதி மாறனுக்கு கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயம்தான்.
இந்தியா கூட்டணியில் தென் சென்னையில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் நிற்கிறாங்க. அவங்களும் வந்து கெட்டு போட்டு ஸ்டிக்கு ஊனி என்னென்னமோ குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரில, பார்ப்போம். அடுத்து வந்து அதிமுக சார்பாக அவங்களே அவங்க கட்சியிலேருந்து நிற்க வைக்கிறாங்க. ஜெயவர்தன் அவர்கள் நிற்கிறாரு. என்டிஏ கூட்டணியிலேருந்து அக்கா தமிழிசை அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர்லேருந்து தமிழ்ச்செல்வி. ஒரே தமிழ் குடும்பமாக இருக்குது இங்கே.
இதில் வந்து தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய தொகுதிகளில் ஒன்று தென் சென்னை, எங்கள் தொகுதி தான். தமிழச்சியும் தமிழ் செல்வி 2 பேரும் ஒரே கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியிருக்காங்க. இதில் வந்து அந்த பேராசிரியர் பதவியை வந்து ஓய்வு பெற்றுட்டு தமிழ்ச்செல்வி நிற்கிறாங்களாம். பட் அவங்கள யாருன்னே தொகுதியில் இருக்க யாருக்கும் தெரியாது. அறியப்பட்ட முகங்கள் இந்த 3 பேர் தான். இதில் வந்து ஜெயவர்தன் 2014 எம்பியாக இருந்தவர், ஜெயக்குமாருடைய மகன், 36 வயது இளைஞர் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அவர் வந்து இஷ்யூ பேஸ்டாக சில விஷயங்களை பேசுகிறாரு. இங்கே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் அப்படிங்கிற பிரச்சனை வேளச்சேரி அந்த சைடெலாம் இருக்கும்போது பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் அந்த விஷயத்தெல்லாம் அவர் கையில் எடுத்து பேசுகிறாருங்கிறது அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. தமிழச்சி தங்கபாண்டியன் அவங்கள போன வாட்டி ஓட்டு கேட்கும்போது மெயின் ரோட்டில் எங்கேயோ பார்த்தது, அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் நாங்கள் யாரும் பார்க்கல,
இப்போ ஓட்டு கேட்டு வந்தாங்கல்ல,
வரலையே. அவங்களுக்கு வந்து எதுவும் பண்ணவும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் திமுக கூட்டணி மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது அக்கா தமிழிசை கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து தோக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
பண்ணிட்டு வந்திருக்காங்க.
இவங்க பிரிக்க போகிற வாக்குகள் தான் இப்போ அந்த தொகுதியோடைய வெற்றி வேட்பாளர் யார் அப்படின்னு முடிவு பண்ண போடுறது. அங்கே வந்து வாக்குகளை அக்கா அதிகமாக பிரித்தாங்க அப்படின்னா தமிழச்சிக்கு வந்து ரூட்டு கிளியர். இல்லை அவங்களால பெருசாக பிரிக்க முடியல அப்படின்னா ஜெயவர்தனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அக்கா களத்தில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பொறுத்து இது பண்ணிக்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட தமிழச்சி தங்கபாண்டியனுக்கான ஒரு தொகுதி தான்.
அப்புறம் வந்து ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த தொகுதியாக இந்தியா கூட்டணியிலேருந்து திமுகவில் இருக்கக்கூடிய டிஆர் பாலு அவர்கள் நிற்கிறாப்புல. அப்புறம் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரேம்குமார் அவர்கள் அவங்க கட்சி சார்பாகவே நிற்க வைக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலேருந்து தமிழ் மாநில congress அந்த கட்சி சார்பாக வேணுகோபால் அவர்களை நிறுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து ரவிச்சந்திரன் அவர்களை நிறுத்தியிருக்காங்க.
கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம், ஐயா டிஆர் பாலுக்கு தான் அப்படின்னு. வேணுகோபால்லாம் யாருன்னே தெரியாது, முதல்ல அந்த கட்சி இருக்குதானே தெரியாது. பிரேம்குமாருக்கு வந்து யாதவ சமுதாய வாக்குகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி ஒரு கிளஸ்டர் இருக்கா அப்படின்னு தெரியல. அதனால் அந்த வாக்குகள் பெருசாக இருக்க போகிறதில்ல, அந்தளவுக்கு செல்வாக்கும் கிடையாது. என்னதான் பணத்தை கொண்டு இறைச்சாலும் பிரச்சாரம் அந்தளவுக்கு வீரியமாக இல்லை அப்படிங்கிறனால டிஆர் பாலுவை அசைப்பதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதனால் அங்கே வந்து ஐயா டிஆர் பாலு.
நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பேரை தவிர பெருசாக பின்னாடி இருக்கிற பேர்லாம் அறியப்படாத பேர்களாக தான் இருக்குது. அதனால் பேரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், ஓகே இவங்கெல்லாம் வந்துட்டு யாருன்னே தெரியாதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி டிஆர் பாலு ஐயா அவர்கள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். அடுத்து வந்து காஞ்சிபுரம் தொகுதி இந்தியா கூட்டணியிலேருந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய செல்வம் அவர்கள் நிற்கிறாங்க. ஏடிஎம்கேலேருந்து ராஜசேகர் அவரே நிற்கிறாரு. அப்புறம் என்டிஏ கூட்டணியிலேருந்து பாமக வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க ஜோதி வெங்கடேசன். அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சந்தோஷ்குமார்.
காஞ்சிபுரம் தொகுதி ராஜசேகர் அதிமுக கொஞ்சம் செலவு பண்ணார்னா வாய்ப்பு இருக்குது, மக்களுக்கு தாராளமாக செலவு பண்ணாங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. செல்வம் வந்து சிட்டிங் எம்பி, ஆனால் அவருக்கு அதிருப்தி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, திமுக மேலே எதிர்ப்பு, இதெல்லாம் அவருக்கு மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத தாண்டி ஏடிஎம்கேவுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் முடிவு பண்ணணும். இது வந்து ஒரு இழுபறி வேணால் வச்சுக்கலாம் முடிஞ்சு ஷுவராக இவங்க அவங்க அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஐயா பாமக இருக்குது, அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் நீங்கள் வாட்டுக்கு மேலே இருக்கிற ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது மட்டும் சொல்லிட்டு போகிறீங்களே.
இருந்தால் அது சொல்கிறதுக்கு எதாவது இருந்தால் தானே.
அடுத்து வந்து அரக்கோணம் இந்தியா கூட்டணியிலேருந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் நிற்கிறாங்க. ஏடிஎம்கேலேருந்து ஏஎல் விஜயன் அவர்களே வந்து நிற்கிறாங்க அவங்க கட்சியிலேருந்து. அப்புறம் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து இதுலேயும் பாமக வேட்பாளர் தான் நிறுத்தியிருக்காங்க பாலு அப்படின்னு ஒரு நபரை. அப்புறம் என்டிகேலேருந்து ஆஷிஃபா நஸ்ரீன்.
எப்படி டிஆர் பாலுக்கு சொன்னோமோ அதே மாதிரி ஜெகத்துக்கு வந்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அன்னைக்கே எம்பி அப்படின்னு பத்திரத்தை அந்த இது கொடுப்பாங்கல்ல வெற்றி சான்றிதழ், அதை இன்றைக்கே போய் என்னால் கொடுத்துட்டு வந்துட சொல்லிடுங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக என்ன?
அங்கே வந்து அதிமுக கோ ஹரி எக்ஸ்எம்பியாக இருந்தார், அவருக்கு கொடுத்துருந்தா டஃப் கொடுத்துருக்க முடியும். பாமக ஏகே மூர்த்தியை போட்டிருந்தா கொடுத்துருக்க முடியும். பாலு அவர் வந்து வேறு தொகுதியிலேருந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டவர். இன்னொன்று அவர் வேலை பார்க்கணும், அவர் வேலை பார்த்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், எது கஷ்டப்பட்டுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஜெகத்துக்கிட்ட பேசணும்னா அண்டர் the table deal பண்ணிக்குவோம் அப்படின்னு டீல் பண்ணிக்கிட்டாரு. அதனால் அவர் பிரச்சாரத்துக்கு போன மாதிரி கூட தெரியல. பல ஏரியாக்களில் வந்து பாலு தான் கேண்டிடேட் பேரே தெரியாது. அங்கே கேண்டிடேட் போகிறதுக்காக இருந்தாலும் கேண்டிடேட் யாருன்னே தெரியாத அளவுக்கு தான் அங்கே பாமக பர்ஃபார்மன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஐயா ஜெகத்.
அடுத்து வந்து வேலூர் தொகுதி இந்தியா கூட்டணியிலேருந்து திமுகவின் சார்பாக கதிரானந்த் அவர்களை நிற்க வச்சுருக்காங்க. அப்புறம் அதிமுகவிலேருந்து எஸ் பசுபதி அவர்களை நிறுத்தியிருக்காங்க. என்டிஏ கூட்டணியிலேருந்து புதிய நீதி கட்சி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. யாருன்னா ஏசி சண்முகம் அவர்கள். அப்புறம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து மகேஷ் ஆனந்த்.
ஏசி சண்முகம் கதிரானந்த் இங்கே தான் காம்படிஷனு. இதில் என்ன அப்படின்னா சிவி சண்முகம் அவர் கொஞ்சம் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே அதிமுகவுக்கு அந்தளவுக்கு மைலேஜ் இல்லை. ஏசி சண்முகம் வந்து முதலியார் சமூகம் அந்த வாக்கு வங்கியை குறிவைக்கிறாரு, கல்வி தந்தை. அதெல்லாம் தாண்டி அவருக்கு இது கடைசி தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறனால தொகுதி மக்கள் வந்து ஆதங்கப்படுறாங்க, ஐயோ இத்தனை வருஷமாக நின்றாரே நம்ம ஜெயிக்க வைக்கலையே அப்படின்னு. இந்த வரைக்கும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க. போன வாட்டியே வந்து ஒரு 8000 வாக்கு வித்தியாசத்தில் தான் வந்து கதிரானந்த் ஜெயிச்சார். கதிரானந்துக்கெலாம் ஓட்டு போடுறதுக்கு வந்து இந்த கவுண்டமணி சொல்லுவான் இந்த கையை அப்படின்னு, அந்த மாதிரி தான் அந்த மக்கள் நினச்சிக்கணும். ஆனால் வேறு வழி கிடையாது. அங்கே இருக்க இஸ்லாமியர் வாக்கு, வன்னியர் வாக்கு அதெல்லாம் வந்து இந்த பக்கம் போயிடும். அப்படின்னால பாமகவை துரைமுருகன் டீல் பண்ணிட்டாரு அப்படின்னா, அது எக்ஸிக்யூட் ஆயிருச்சு அப்படின்னா ஏசி சண்முகத்துக்கு போக வேண்டிய வன்னியர் வாக்குகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கதிரானந்துக்கு வந்துடும். அவர் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இங்கே ஏசி சண்முகம் அதிகபட்சம் போனால் இரண்டாவது இடத்துக்கு வேணால் வரலாம்.
இருந்தாலும் அவர் வந்து தாமரை சின்னத்தில் வேற போட்டிடுறாங்களே, அதனால வந்து
அவர் எப்பொழுதுமே அப்போ அந்த சின்னத்தில் நிற்பார். அதில் வந்து அவருக்கு தனியாக சின்னம் கிடையாது, அதில் தாமரை சின்னம் தான். அதனால பெருசாக இம்பாக்ட் கிடையாது. அதுவே அவருக்கு பெரிய மைனஸ் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
இப்படி ஒன்று இருக்கா? ரைட்டு. அடுத்து வந்து கிருஷ்ணகிரி தொகுதி. இதில் வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து congress கட்சி வேட்பாளருக்கு கொடுத்துருக்காங்க கோபிநாத் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் அதிமுகவில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற நபருக்கு கொடுத்துருக்காங்க. என்டிஏ கூட்டணிலேருந்து BJPலேருந்து நிற்கிறாங்க நரசிம்மன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வித்யா வீரப்பன் அவர்களை நிறுத்தியிருக்காங்க.
வித்யா வீரப்பன், அந்த வீரப்பனுங்கிற பேருக்காக வேணால் ஒரு 5-10 ஓட்டு விழலாம். வித்யாவுக்கும் விழுவாது, அவங்க நொன்னனுக்கும் விழுவாது. அதனால் அதை ஓரம் தள்ளிடுவோம்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு?
ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சா. congress, பாஜக, அதிமுக இதில் வந்து பாஜக வேட்பாளர் வந்து இப்போவே பவுன்சர்ஸ்லாம் வச்சு ரெடியாக சுற்றின்னு இருக்கார். ஏற்கனவே அவர் மேலே பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் பாஜகவுக்கும் அங்கே ஓட்டு கிடையாது. congress போன வாட்டி போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி தான் அது. ஆனால் இந்த வாட்டி கேண்டிடேட்டை மாற்றிட்டு செல்லக்குமார் போன வாட்டி வெற்றி பெற்றார். அவருக்கு அதிருப்தி இருக்குன்னு சொல்லிட்டு கோபிநாத்தை போட்டிருக்காங்க. இவர் கிரவுண்டில் ஆளை காணோம். அதனால் வந்து அதிமுகவுக்கு இந்த தொகுதி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜெயப்பிரகாஷ் இதில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது.
அடுத்து வந்து தருமபுரி தொகுதி எங்க இந்தியா கூட்டணியிலேருந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய மணி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஏடிஎம்கேலேருந்து அவங்க கட்சி சார்பாகவே அசோகன் நிற்கிறாப்புல. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியிலேருந்து இதில் வந்து பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியை நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமாக நாம் தமிழர்லேருந்து அபிநயா.
இதில் 3 பேருமே வந்து கொஞ்சம் முக்கியமான ஆட்கள் தான். சௌமியா அன்புமணி வந்து அன்புமணியுடைய மனைவி, ராம்தாஸுடைய மருமகள், வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய பாஜக கூட்டணியில் ஒரு வேட்பாளர்.
வாரிசுகள்.
இதில் சௌமியா அன்புமணிக்கு வந்து அவர்களுடைய மகள்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கிரவுண்டில் வந்து ஒரு இம்பேக்டை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி வந்து அவங்களுடைய அந்த கேஷ் போலரைசேஷன் வந்து அங்கே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஏற்கனவே வந்து அன்புமணி அந்த இடத்துல போட்டியிட்டும் வெற்றி பெற்றார் 2014. மொத்தமாக வந்து அதிமுக ஆலை மோடியா லேடியா அப்படிங்கும்போது கூட வந்து அன்புமணி ஜெயிச்சார். அந்த ஒரு விஷயம் இருக்குது. அவங்களுடைய பிரச்சாரங்கள் வந்து ஓரளவுக்கு இம்பேக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து டவுட்டு தான். இப்போ அவங்க பிரிக்க போகிற வாக்குகள் அடிப்படையில் மணியா அசோகனா அப்படிங்கிறது முடிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் மினிட்ல திமுகவில் ஏதாவது உள்ளடி வேலைகள் நடந்தால் வேலூரில் கதிரானந்துக்காக பொதுச் செயலாளர் துரைமுருகன் விட்டு கொடுத்து எதுவும் வேலை நடந்துச்சு அப்படின்னா சௌமியா அன்புமணிக்கு ஜெயிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட இழுபறின்னு சொல்லிக்கலாம்.
அடுத்து வந்து திருவண்ணாமலை தொகுதி. இந்தியா கூட்டணியில் dmk சார்பாக CN Annadurai அவர்கள் நிற்கிறாங்க. பேரே கொஞ்சம் நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம பேசின மாதிரி பேர்லேயே ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. CN Annadurai அவர்கள் நிற்கிறாங்க. அப்புறம் அதிமுக கூட்டணியிலேருந்து கலியபெருமாள் அவர்கள் நிற்கிறாரு அந்த கட்சி சார்பாகவே. அப்புறம் bjp சார்பாக அஸ்வத்தாமன் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர்லேருந்து ரமேஷ் பாபு அவர்கள்.
வழக்கம் போல் நாம் தமிழரில் யாருன்னு தெரியாது, அது கழிச்சு கட்டுவோம். திருவண்ணாமலையிலையும் வந்து பாஜக வந்து கூட்டணி யாரும் கேட்கல அப்படின்னால கையில் இருக்குது அப்படின்னு ஒரு கேண்டிடேட் போடணுன்னு இந்த சோஷியல் மீடியாவில் கத்திக்கிட்டு கடந்த அஸ்வத்தாமனை தூக்கிட்டு வந்து போட்டாங்க.
ரைட்டு.
அவர் சம்மந்தமே இல்லாமல் annamalai ஜெயிச்சா அண்ணாமலர் கோயில் அப்படின்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தார்.
ஓ, அவரு தானா இவரு?
அவர் தான் இவர்.
ரைட்டு.
அதனால் அவர் பிரச்சனை இல்லை. இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட ஏவா வேலு உடைய மேற்பார்வையில் இருக்க தொகுதி. அதனால் CN Annadurai உறுதி. அதில் வந்து
ஒருவேளை பேருக்காகவே ஓட்டு போடுவாங்களோ?
இல்லை, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, வேலுடைய செல்வாக்கு இருக்குது, திமுக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேலுடைய மாவட்டம், அதனால் அங்கே பிரச்சனை இல்லை. அதிமுக அங்கே பெருசாக வேலையும் பார்க்கலை அப்படிங்கும்போது அது அவங்களுக்கான தொகுதி.
அடுத்ததாக ஆரணி தொகுதி. இந்தியா கூட்டணி சார்பாக dmkல இருக்கக்கூடிய தரணிவேந்தன் அவர்கள் நிற்கிறாங்க. அதிமுக சார்பாக அவங்க கட்சியிலேருந்தே GV Gajendran அவர்களை நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களை நிறுத்தியிருக்காங்க. நாம் தமிழர்லேருந்து பாக்கியலட்சுமி.
நாம் தமிழரை கழிச்சு கட்டிடுவோம். பாமகவுக்கு வேலை பார்க்குறதுக்கே ஆள் இல்லை, எல்லோரும் தருமபுரி போயிட்டாங்க. அவங்க இளவரசி ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாமகவுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக அதிமுகவுக்கு தான். போன வாட்டி இது வந்து congress கிட்ட இருந்துச்சு, அன்புமணியுடைய மச்சான் கிட்ட இருந்துச்சு. இப்போ மச்சான் வந்து வேறு இடத்துல இருக்கார் மச்சானுக்கு எதிராக. அதனால் இது வந்து இப்போ திமுக பக்கம் வந்துருச்சு. தரணிவேந்தனுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம், கிட்டத்தட்ட அவர் வெற்றி பெற்றுட்டார் அப்படின்னு கூட நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக விழுப்புரம் தொகுதி. இந்தியா கூட்டணியிலேருந்து vck கொடுத்துருக்காங்க ரவிக்குமார் அவர்களுக்கு. அப்புறம் அதிமுகலேருந்து அவங்க கட்சி சார்பாகவே பாக்கியராஜ் அவர்கள் நிற்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலேருந்து இதுலேயும் வந்து பாமகவுக்கு தான் கொடுத்துருக்காங்க முரளி சங்கர். அப்புறம் என்டிகேலேருந்து களஞ்சியம்.
களஞ்சியம் இது வந்து மாற்றி போடப்பட்ட கேண்டிடேட்டு. பேருக்கு வேணால் சினிமாக்காரரு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சலி கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அதை தாண்டி அவர் எத்தனை படம் எடுத்தாருன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதனால் அந்த பேர் அதை தவிர்த்து வேறு எதுவும் அங்கே கிடையாது. பாமகவும் ஃபீல்டில் இல்லை. ஏடிஎம்கே விசஸ் dmk தாங்க கணக்கு. vck வேட்பாளர், ஆனால் திமுக உறுப்பினர் தான், கிட்டத்தட்ட திமுக உறுப்பினர் மாதிரி தான் ரவிக்குமார். ஜெயிச்சு என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டோம்னா அவருக்குமே தெரியாது.
அதை போக வந்து அங்கே இருக்க அந்த கேஸ்ட் அட்ராசிட்டிஸ் அதெல்லாம் தாண்டி திமுக வந்து சரியாக வேலை பார்த்தாங்களான்னு தெரியல. பல இடங்களில் vck கொடியை எடுத்துகிட்டு போய் கூட ரவிக்குமாரால் பிரச்சாரம் பண்ண முடியல அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த தொகுதி வந்து அதிமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. ஜே பாக்கியராஜ் அதிமுக வேட்பாளர், அவர் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை கடைசி நேரத்தில் திமுக போட்டி வந்து கடுமையாக்குனாங்கன்னா, ஏன்னா கடந்த முறை வந்து ரவிக்குமாருக்கு உதயசூரியன் சின்னம் கொடுக்கப்பட்டனால அவர் சில லட்சங்கள் வாக்கில் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை பானை சின்னம் அப்படிங்கிறனால ரவிக்குமாருக்கு வந்து அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதனால் அந்த டிஸ்அட்வான்டேஜெல்லாம் வந்து பாக்கியராஜுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சின்னத்தை தாண்டி அவருக்காக வாக்களிக்கிற சதவீதம் வந்து அப்படியே இருக்காதா?
அவருக்காக ஓட்டு போடணுன்னா 10 ஓட்டு வேணால் போடலாம்.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு அவருக்கு ஓட்டு போடுறது, ஏதாவது அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்கள், இல்லை அவர் யாராவது சொல்ல சொல்லுங்கள். அவர் வேணால் 4 புக் எழுதுவார், புக் எழுதுறதுக்காகலாம் வந்து போட முடியாது. அப்படி பார்த்தோம்னா ராஜேஷ்குமாருக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் நிறையா தொகுதி அண்ணன் போஸ்ட்டாக எழுதி வைக்கலாம்.
தொகுதி நிறையா இருக்கிற காரணத்தினால இந்த எபிசோடை இதோட முடிச்சுக்குவோம். மீதியை வந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
நன்றி.
வணக்கம்.